அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். குறளை படித்திடு தம்பி, திரு குறளை படித்திடு தம்பி. அறிவுக்கு துணையாய் என்றும் இருக்கும், என்றும் ஆக்கத்தின் பொருளாய் நன்கு விளங்கும். சிறுமையை தெளிவாய் எடுத்துரைக்கும், என்றும் சிறப்புடன் வாழ்ந்திட வழிவகுக்கும். குறளை படித்திடு தம்பி, திரு குறளை படித்திடு தம்பி. ஒழுக்கத்தின் உயர்வினை புரிய வைக்கும், அந்த ஒழுக்கத்தின் பாதையில் நடக்க வைக்கும். கல்வியின் அருமையை உணர வைக்கும், நல்ல கருத்துடன் கற்றிட நமை நடத்தும். குறளை படித்திடு தம்பி, திரு குறளை படித்திடு தம்பி. காலத்தின் குரலாய் ஒலித்து நிற்கும், நல்ல கடமையை செய்திட வழிவகுக்கும். அகமதில் இருந்திட தினம் படிப்போம், நம் அகத்திலும் வைத்தே காத்திடுவோம். குறளை படித்திடு தம்பி, திரு குறளை படித்திடு தம்பி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.